இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
17ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம், புரட்டாசி மாதம் 1ஆம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமான பிரயாணங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். தான தர்மங்கள் செய்வதற்கான அற்புதமான நாள். நினைத்த காரியங்களை நல்லபடியாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை பிளான் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக நடந்து முடியக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அமோகமான நாளாக இந்த நாளுக்கு பொறுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் இருக்கும், சந்தோஷமான செலவுகள் இருக்கும், மனசுக்கு இனிமையான சந்தோஷமான விஷயங்களை நிறையா பார்க்குற மாதிரி இருக்கும். பெரிய ஆனந்தத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல தன பிராப்தத்தை கொடுக்கும், பணப்புழக்கத்தை நல்லா கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும், குடும்பத்தில் வருமானத்தை அதிகரிக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பழைய விஷயங்கள் எதெல்லாம் விட்டு வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் இந்த நாள் முடிப்பீங்க. பெரியவங்களுடைய ஹெல்த்துக்காக போய் பார்த்துட்டு வர்றது, ஒரு சில பேர் ஆஸ்பத்திரிக்கெலாம் பெரியவங்களை கூட்டு போய் காட்டு வர்றது, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செய்வது, விட்டு போன நிறைய வேண்டுதல்கள்லாம் முடிக்கிறது, ஆலய வழிபாடுகளுக்கு செல்வது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாளாக இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும், சந்தோஷமான பிரயாணங்கள் ஏற்படும். வீட்டில் பெண்களுக்காக செலவுகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஜாலியாக படம் பார்க்குறது, இந்த மாதிரி சந்தோஷமான விஷயங்கள் நிறையா செய்யக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. பொருளாதாரத்தில் அபாரமான முன்னேற்றத்தை கொடுக்கும். தெளிவான சிந்தனையினால் பல வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணுறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். பலவிதமான நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சந்தோஷமாக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே 100% ஜெயிக்கும். பரோபகார புத்தி அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வெற்றி, பல காரியங்களை முதன்மையாக நின்று ஜெயிக்கிறது, பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கிறது, இடம் மாறுவது, திடீர் சந்தோஷங்களை பார்ப்பது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு நல்லா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அஜீரண கோளாறுகளினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து வெளியே வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். பொருளாதாரத்தில் முன்னேற்றம், பயங்கரமான சந்தோஷம், திடீர் பிரயாணம், பல விஷயங்கள் நடக்காமல் இருக்கிற விஷயங்கள்லாம் நடக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நாள். முழு திருப்தியோடு இன்றைய நாள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அமோகமான நாள். மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் பண்ணால் ஜெயிச்சிருவீங்க. அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகளில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாக முடியணும்னு வேண்டிக்கிறதுல தப்பு கிடையாது, அது நல்லபடியாக முடியவும் செய்யும். புது விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள், பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நாள், தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்கும். யதார்த்தமாக பல நல்ல காரியங்களை முடிக்கக்கூடிய செய்யக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்கள் தைரியமாக பல நல்ல காரியங்களை நீங்கள் முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். பளிச்சுன்னு ஒரு விஷயத்தை முடிப்பீங்க. அதை 10 பேரை பார்த்து உங்களை பார்த்து பொறாமப்படுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவீங்க. அமோகமான நாளாக இன்றைய நாளுக்கு பொறுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா உதவிகளும் உங்களை நாடி வரும். எந்த விஷயம் நமக்கு நடக்காதுன்னு இருக்கோமோ அந்த விஷயம் கரெக்டாக நடக்கும். எது முடியாதுன்னு இருக்கோமோ அந்த விஷயம் கரெக்டாக முடியும். அமோகமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்க போறீங்க. பயங்கரமான சந்தோஷம், பேரானந்தத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். பிளான் பண்ணால் போதும், அது நல்லபடியாக முடிஞ்சிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.